Vairanenjam Vairanenjam.
நீ மகேஸ்வரியும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறீங்க. இன்னொன்று, நீ அவன் மேலே உயிரே வச்சிருக்க. அப்படி இருக்கிறப்போ மகேஸ்வரிக்கு தெரியாத விஷயம்னா என்னம்மா?
இருக்குடா, சொல்றேன். முதல்ல எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. மகேஷ், அதுக்குள்ள நீ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியாம்மா? ஆமா, நீ எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். அவரை சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன். நீங்க ஏதோ முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நான் உன் விஷயத்தை பத்தி தான் பேசணும்.
ஆ ஆ.
ரவி உன்கிட்ட சமாதானம் ஆன மாதிரி உன் வீட்டுக்கு அடிக்கடி போய் மாமனார்கிட்டையும் மற்ற சொந்த பந்தங்க கிட்டையும் நல்லா பேசணும், பழகணும், அன்பா நடந்துக்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேம்மா. வேற ஒண்ணும் இல்லம்மா. சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
ஆ, அத்தை முகமும் சரியில்லை, உங்க முகமும் சரியில்லை. சத்தியம் வாங்குற அளவுக்கு அப்படி என்ன சீரியஸான விஷயம்?
தெரியல மகேஷ், அவங்க ஏதோ சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ள நீ வந்துட்ட. என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன்.
தேவையில்லை, நானே விசாரிச்சுக்கிறேன்.
ஆ
அவங்க ஒன்னும் மூணாவது மனுஷி இல்ல, என் அத்தை, என்னை பெத்த தாய்க்கு சமம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, எனக்கு தெரியாத ரகசியம் என்னவா இருக்கும்? நானே விசாரிச்சுக்கிறேன்.
ம்.
அம்மா மாயம்மா, உங்களோட அருளால இப்போ என் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கு. என் பொண்டாட்டி பேச்சை கேட்டு எங்க அம்மாவை நான் முதியோர் இல்லத்தில் சேர்த்திருந்தேன்.
ஆமா மாயம்மா, அதிர்ஷ்டத்தை வீட்ல இருந்து துரத்திட்டு எப்படி நீ வாழ போறேன்னு நீங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் என் புள்ள என்ன கூட்டிட்டு வந்தான்.
அது மட்டும் இல்லைம்மா, நேற்று எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. குழந்தைய தூங்க வச்சுட்டு என் பொண்டாட்டி கடைக்கு போயிட்டா. அப்போ ஒரு விஷப்பாம்பு என் குழந்தைய கடிக்க பார்த்துருக்கு.
கடைசி நிமிஷத்துல எங்க அத்தை பார்த்துட்டு பாம்பை கொன்னுட்டு குழந்தைய காப்பாத்துனாங்க. எங்க அத்தை மட்டும் இல்லைன்னா எங்க குழந்தை உயிரோடயே இருந்திருக்காது. மாமியார்னா மருமகளை கொடுமைப்படுத்துவாங்கன்னு இப்படியே சொல்லி சொல்லி பல பொண்களை கெடுத்து வச்சிருக்காங்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் அத்தை அம்மாவுக்கு சமம், வீட்டுல இருக்க பெரியவங்க தெய்வம் போல துணை இருப்பாங்கன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
மனுஷனுக்கு தெய்வம் பெத்தவங்க தான்.
தாய் தந்தைய நீங்க காப்பாத்துனீங்கன்னா உலகம் உங்களை காப்பாத்தும். எவன் ஒருத்தன் பெத்த தாய தெய்வமா நினைச்சு கும்பிடுறானோ அவனுக்கு வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா அமையும். பெத்தவங்களுக்கு அப்புறம்தான் மத்தவங்க எல்லாம். இனிமே உன் வாழ்க்கையில ஒளி வீசும். நம்பிக்கையோட இரு.
நாங்கள் வரோம் மாயம்மா.
வாங்க தெய்வநாயகி.
மாயம்மா, மனசு நிறைய வேதனையோட உன்னை பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
வேதனைகளும் சோதனைகளும் உங்க குடும்பத்தை மறுபடியும் மறுபடியும் சூழ்ந்துட்டு இருக்குல்ல.
ஆமா மாயம்மா, எல்லாம் எங்க தலையில ஏன் இப்படி வந்து விடியுதுன்னு தெரியல.
எல்லாத்துக்கும் முன்வினை தான் காரணம். பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி தான் வாழ்க்கை நகரும்.
விதிதான், வேற என்ன சொல்றது. மனசுல வேதனை பாரமா அழுத்தும் போதெல்லாம் உன் குடிலுக்கு வந்து உன் முகத்தை பார்த்தா என் பாரம் குறையும், அதுக்கு தான் வந்தேன். ஆளுக்கு ஒரு திசையில வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கிறத நினைச்சா ராத்திரில தூக்கமே இல்லை. என் குடும்ப கதையெல்லாம் உனக்கு தெரியாததே இல்லை. சத்தியும் நந்தினியும் குழந்தை பெற்றிருக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கிட்ட.
நந்தினியை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. சத்தியை நினைச்சா தான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. வைத்தீஸ்வரியை எந்த பாவியோ கொன்னுட்டு அந்த பழிய சக்தி புருஷன் மேல போட்டாங்க. சக்தி குழந்தை பெற்றிருக்கிற இந்த நேரத்துல புருஷன் பக்கத்துல இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. மாப்பிள்ளை வைரம் ஒரு அப்பாவி, அவரை போய் கொலைகாரன்னு ஜெயிலில் போட்டிருக்காங்களே.
வைரம் குற்றவாளி இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் சொன்ன முன்வினை தான் அவருக்கு இப்படி ஒரு சோதனையை கொடுத்திருக்க.
உண்மையான கொலைகாரன் பிடிபட மாட்டானா? மாப்பிள்ளை வைரம் வெளியில வர மாட்டாரா? சக்தி இந்த வேதனையை கடைசி வரை தாங்கிக்கிட்டு தான் இருக்கணுமா?
இல்ல, இந்த சோதனை தொடராது. இது ஆண்டவனோட சின்ன சித்து விளையாட்டு, அவ்வளவுதான்.
கூடிய சீக்கிரம் உண்மையான குற்றவாளி மாட்டுவான். உங்க வைரம் வெளியே வந்துருவான்.
நல்ல வார்த்தை சொன்னதாயே. வைரம் வழியில வந்துருவான்னு மாயம்மா வாயிலிருந்து வாக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் ஏன் வேதனைப்படணும், சங்கடப்படணும்? என் மனசுல இருக்க பாரமெல்லாம் இறங்கி போச்சுமா.
சக்தி உண்மையான குற்றவாளியை நெருங்கிட்டா அவ நிச்சயமா அவனை கண்டுபிடிச்சிடுவா. நீங்க நிம்மதியா போயிட்டு வாங்க. உங்க கடைசி பேத்தி பேரு மலர் தானே?
ஆமா மாயம்மா.
அவளை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
Good morning madam.
ஆ, வாங்க சிஸ்டர்.
இன்ஜெக்ஷன் ஒன்று போடணும். உங்க குட்டி பாப்பா தூங்குறேனா?
இவ்வளவு நேரம் கத்திட்டு இருந்தா இப்பதான் அமைதியா இருக்கான்.
மேடம், இன்னைக்கும் நாளைக்கும் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
நானே கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி மேடம், நான் வரேன்.
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க மேடம்.
இங்க வர பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் தாயை போல இருந்து சேவை செய்யறீங்க. நர்சிங்கன்றது ஒரு தெய்வீகமான தொழிலுங்கிறது எனக்கு தெரியும். உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க மேடம்.
என் ரெண்டு குழந்தைங்கள பெண் குழந்தைய நந்தினிக்கு கொடுத்தது உங்களுக்கும் டாக்டருக்கு மட்டும்தான் தெரியும். இத கடைசி வரைக்கும் என் புருஷன்கிட்ட நான் சொல்ல போறதில்ல. ஏன்னா நந்தினியை நான் என் கையில தூக்கி வளர்த்தவ. அவ மேல நான் என் உயிரையே வச்சிருக்கேன். அந்த பாசத்துல தான் என் குழந்தைய அவளுக்கு கொடுத்தேன். இந்த ரகசியம் உங்களோடயே இருக்கட்டும். தயவு செஞ்சு எந்த சூழ்நிலையிலையும் இதை யார்கிட்டயும் சொல்லிடக்கூடாது. எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க.
எப்படி மேடம் நான் சொல்லுவேன்? இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லவங்க கெட்டவங்கன்னு எத்தனையோ பேர் வராங்க போறாங்க. அக்கா தங்கச்சி மேலையும் அண்ணன் தம்பி மேலையும் சுயநலமா பாசம் காட்டி நடிக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க உண்மையான அன்பை வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம பெத்த உயிரையே தங்கச்சிக்கு தானமா கொடுத்திருக்கீங்க நீங்க.
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு டாக்டர் கிட்ட கேட்டேன். அவங்க உங்க கதைய என்கிட்ட சொன்னாங்க. தங்கச்சி கர்ப்பமாயிட்டா அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு உங்க வாழ்க்கைய தியாகம் பண்ணி உயிருக்கு உயிரா நேசிச்ச உங்களோட சொந்த மாமாவையே ஒதுக்கிட்டு ஒன்னும் தெரியாத வைரஸார நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு டாக்டர் சொன்னாங்க. அன்னைக்கு உங்க தங்கச்சிக்காக வாழ்க்கையே கொடுத்தீங்க. இன்னைக்கு நீங்க பெத்த குழந்தைய கொடுத்திருக்கீங்க. நீங்க தியாகி, தெய்வத்துக்கு சமமானவங்க. நீங்களா சொல்ற வரைக்கும் சத்தியமா இந்த உண்மையை நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
சக்தி, என்ன சக்தி, நர்சண்ட ஏதோ ரகசியம் பேசுறாப்ல தெரியறது.
அதெல்லாம் ஒன்னும் இல்லை மாமி.
ஒருத்தரண்ட பழகிட்டேன்னா அவளை விட மாட்டியே.
எப்படி விட முடியும்? நர்ஸா இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய சேவை செய்யறாங்க.
ஆமாமா. ஏன் சிஸ்டர், சக்தியை எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு டாக்டர்கிட்ட கேட்கலாமா?
சக்தி இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடலாமே.
வாங்க டாக்டர்.
உன் தங்கச்சி நந்தினியை இப்பதான் டிஸ்சார்ஜ் பண்ண. வீட்டுக்கு போறதுல கூட அவ தான் முதல்ல போகணுமா, அதான் அனுப்பிட்டேன்.
எப்படியோ அவ நல்லபடியா இருக்கணும் டாக்டர்.
ஆ சக்தி, உனக்கு சுகப்பிரசவம், நீ நார்மலா இருக்க, குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கான். அதனால இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறதுல தப்பு இல்லையே.
ரொம்ப thanks doctor.
Okay, take care. வரேன் மாமி.
வரேன் மேடம், வரேங்க.
சக்தி, இப்ப நேரம் ரொம்ப நன்னா இருக்கு, இப்பே கிளம்பலாமா?
ம்.
ம். இந்த மகா எங்க போயிருக்கான்னு தெரியல, ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். மகா எங்க இருக்கே? டாக்டர் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டா, உடனே வா. சரி, வரலாம். அண்ணாமலைக்கு.
Hello, Annamalai speaking.
நான் தாண்டா மாமி பேசுறேன்.
நீங்க தான் மாமி, உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஃபோன் பண்ணி வர சொல்லுவீங்களா? ஆமா, என்ன விஷயம்? இட்லிக்கு மிளகா பொடி எடுத்துக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், அதானே?
ஆஹா, இட்லியும் வேண்டாம் சட்னியும் வேண்டாம்.
ஆ,
சக்தியை டாக்டர் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்கெல்லாம் இங்க வந்துருவோம்.
அப்படியா? வாரே வா. பெரிய முதலாளி வீட்டுக்கு வராரா? சூப்பரு.
அண்ணாமலை, ஆர்த்தியை ரெடி பண்ணுவே, என்ன தெரியறதா?
இந்த அண்ணாமலை கிட்டே ஆரத்தி கரைக்க தெரியுமான்னு கேள்வியா? வந்து பாருங்க எப்படி கரைச்சி வைக்கிறேன் முதலாளிக்காகன்னு. வைங்க போனேன்.
ம் ம் சரி, வச்சுடுறேன். என்னை ஏம்மா இப்படி மேலும் மேலும் சோதிச்சுக்கிட்டே இருக்க? மருமகளுக்கு தெரியாம ரவி கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த பக்குவமா சொல்ல நினைச்சேன். அந்த நினப்புல மண்ணு விழுந்துருச்சு. அவ கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு எந்த பிரச்சனையும் வராம நீதான் காப்பாத்தணும் தாயே.
அத்தை கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட பேசணும்.
எனக்கு அடுப்படியில கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேனே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அது எல்லாத்தையுமே நான் செஞ்சுக்கிறேன். இன்னிக்கோ நேத்தோ இல்ல அத்தை, கொஞ்ச நாளாவே நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்க பார்வையிலையும் உண்மை இல்ல, உங்க பேச்சுலயும் உண்மை இல்ல. நான் என் புருஷனை பத்தியும் குழந்தை பெத்துக்கிறத பத்தியும் பேசும்போதெல்லாம் உங்க முகம் மாறிக்கிட்டே இருக்கு. ஏன் அத்தை என்கிட்ட இப்படி பொய்யா நடிச்சிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு விஷயத்த சொல்றதுக்காக உங்க புள்ளகிட்ட சத்தியம் பண்ணுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வந்ததும் உடனே சமாளிச்சிட்டீங்க. சாமி ரூம்ல போய் சாமி கிட்ட ஏதோ புலம்பிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க அத்தை, என்ன பிரச்சனை? நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? எனக்கு தெரியாத ரகசியம் கூட உங்ககிட்ட புதஞ்சிருக்கா? நான் உங்ககிட்ட மருமக மாதிரியா பழகுறேன்? நான் என்னை பெத்த தாய்கிட்ட கூட இவ்வளவு அன்பு வைக்கலையே. அத்தை அத்தைன்னு உங்ககிட்ட உருகிட்டு இருக்கனே. ஆனா நீங்க என்ன மூணாவது மனுஷி மாதிரி நினைக்கிறீங்கல்ல? அன்னைக்கு என் புருஷன் சமாதானம் ஆயிட்டாரு. அவரோட புது வாழ்க்கை தொடங்கலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குதுன்னு என்ன பிரிச்சு வச்சீங்க. அது நாடகம்னு எனக்கு புரிஞ்சு போச்சாத்த. சொல்லுங்க அத்தை, நான் வாழ்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா விஷத்தை குடிச்சிட்டு உங்க காலடியில நான் செத்து போயிடுறேன். தேன் மட்டும் இல்லத்த, உண்மையான விஷத்தையும் நான் வாங்கி வச்சிருக்கேன்.
போதும்மா போதும், என்ன வார்த்தையால கொல்லாத. ஒவ்வொரு நாளும் உன்னை நினைச்சு நினைச்சு நான் புழுவா துடிச்சிட்டு இருக்கேன். என் வாயால இப்ப எதையுமே நான் சொல்ல தயாரா இல்ல. என்ன மன்னிச்சிரு.
நில்லுங்க அத்தை, நீங்க சொல்லிதான் ஆகணும். இந்த வீட்டுக்கு மருமகளா என்னை கால் எடுத்து வச்சனோ அந்த நிமிஷத்துல இருந்து நான் உங்களை தான் தெய்வமா நினைக்கிறேன். உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தையும் மறைச்சது கிடையாது. ஆனா நீங்க என்கிட்டயே வேஷம் போடுறீங்க. இப்போ நீங்க சொல்லலனா காலையில நீங்க என் பணத்து மேலதான் கண் முழிப்பீங்க.
மகேஸ்வரி, ஏம்மா இப்படி அபசகுனமா பேசுற?
நீ நூறு வருஷத்துக்கு வாழணும்னு தான் நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவங்கிட்ட அழுதுகிட்டு இருக்கேன். சொல்லிடுறேம்மா, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
சொல்றேன். உன் மனசை திடப்படுத்திக்க மகேஷ். ஆயிரம் ஆசைகளையும் கனவுகளையும் நீ உன் மனசுல சுமந்துகிட்டு இருக்க. எல்லாம் வெறும் கனவா போயிடும்னு தெரிஞ்ச நிமிஷத்துல இருந்து நான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ரவி உன்னை வெறுத்து ஒதுக்கி பேசாம இருந்தா நீ அவனோட சேர்றதுக்காக போராடிட்டு இருந்த. இந்த விரிசல் பெருசாகி எங்க உங்களோட வாழ்க்கை வீணா போயிடுமோன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு ஒருவேளை ஜாதக கோளாறா இருக்குமோன்னு நான் சந்தேகப்பட்டேன். அதனாலதான் நானும் லதாவும் ஜோசியரை போய் பார்த்தோம்.
இந்த ஜாதகத்தை சேர்ந்த பொண்ணு ஜனனம் உருவாக்குனா அவளுக்கு மரண நிச்சயம்.
ஒருத்தர் மட்டும் சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருந்திருக்க மாட்டேன். ஜாதகம் பார்த்தவரு, சோழி போட்டு பார்த்தவரு, நாடி ஜோசியம்னு எல்லாருமே உன் மருமக குழந்தை பெத்தா ஏன் கரு உருவானால செத்து போயிடுவான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நீ பேரன் பேத்திங்களை நிறைய பெத்து கொடுக்கணும்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கும் போதெல்லாம் உன்னை நான் நோகடிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. உன்னை நான் பொணமா பாக்கறதுக்காகவா ஆசை ஆசையா என் மகனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? அம்மாடி, நீ இல்லைன்னா அடுத்த நிமிஷமே நான் உசுரோட இருக்க மாட்டேன். எனக்கு பேர குழந்தைங்க வேண்டாம்மா. ரவி நீ எனக்கு ஒண்ணுதான். இந்த ரெண்டு குழந்தைங்களும் என் குடும்பத்துக்கு போதும். நீ ரவியோடவும் ஒண்ணு சேர வேண்டாம், குழந்தைக்கு நாம ஆசைப்பட வேண்டாம். நீதாம்மா இந்த வீட்டுக்கு குழந்தை, நீதான் இந்த வீட்டு மகாராணி, மகாலட்சுமி, எல்லாமே நீதான். நீ இருக்கணும். நூறு வருஷத்துக்கு நீ நல்லா இருக்கணும்.
விதியின் விளையாட்டை யார் அறிவார்? விதியின் விளையாட்டை யார் அறிவார்? விதியின் விளையாட்டை யார் அறிவார்?
விதியின்
இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவு?
யார் அறிவார்?